கிளிப்பு தலையிலையாம்மா வைக்கணும்? கிளிப்பு எங்கம்மா வைக்கணும்? தலையில் கிளிப்பு வைக்கணுமாங்க. இங்கே பாருங்கள், எங்கிட்டேருந்து வாங்கி தலையில் வச்சு காமிக்க வச்சுக்கோ. இங்கே பாருங்கள், கிளிப்பை தூக்கி தலையில் வைக்கணுமா? சரி வச்சுக்கணும். தங்க அழகாக இருக்குது. நம்ம நான் வச்சு விடவா? இரு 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 இரு, வெயிட் பண்ணு. நான் இவனுங்கிட்ட விளையாடிக்கிட்டே சந்தையை போகணுங்கிறதே மறந்தாச்சுங்க. அப்புறம் சந்தையில் காயெல்லாம் எடுத்து வைக்க சவுண்டு கேட்டு ஓடி போய் வாங்கிட்டு வந்தேன். தக்காளி பழம் சுத்தமாக இல்லை, அந்தால வாங்க போனேங்க. இது கொஞ்சம் கம்மி ரேட்டில் தக்காளி. இது வந்து கிலோ முப்பது ரூபா ஐம்பது ரூபா வரைக்கும் வச்சுருக்காங்க. ஒன்று ரெண்டு கடைகள் தான் இருக்குது, எல்லாம் எடுத்துட்டாங்க. அப்புறம் கடகடான்னு வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இது வந்து ரெண்டு குடமிளகா இருபது ரூபான்னாங்க. அந்த பாவக்காய் பத்து ரூபா, அரைக்கீரை கட்டி இருபது ரூபாங்க. இந்த முடக்கத்தாங்கீரை ஒரு பிடி தாங்க இருக்குது, இது பத்து ரூபான்னு சொன்னாங்க. சரி அதையும் வாங்கியாச்சு. அதில் ஒரு கட்டு இருந்துச்சு, ரெண்டு பேரும் ஷேர் பண்ணோம். ஒருத்தவங்க எனக்கும் வேணும்னாங்களா, சரி அப்பா நீ பாதி நான் பாதி எடுத்துக்கம்மா, நான் ஆளுக்கு பத்து பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டோங்க. இதெல்லாம் கீழ் வீட்டில் அக்கா வந்து போத்தீஸில் வாங்கின காய்கறி இருக்குன்னு தந்தாங்க. அப்புறம் ஹரிக்குட்டியும் கொஞ்சம் தோசை மாவு தந்து விட்டாங்க. தோசை ஊற்றி கொடுக்கறதுக்கு இனி பிள்ளைக்கு ரெண்டு தோசை ஊற்றி கொடுக்கணுங்க. பா ஹரி பாய் சொல்லு.